இனிமேல மோடி எங்க வந்தாலும் நம்ம மதிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமத்தை தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை.
இவன் தலைவன் thirumavalavan, அவனை கொண்டாடினா அப்புறம் சொல்றான், ஊருக்கு ஊர் சிறுத்தைகள் இருக்கும், ஊருக்கு ஊர் சிறுத்தைகள் இருக்கும். டே, அந்த ஊருக்கு ஊர் யானையும் சிங்கமும் புலியும் தான் இருக்கும். சரியா? சிறுத்தை ஒன்று இருந்துச்சுன்னா இங்கே பதினஞ்சு சிறுத்தையும் பதினஞ்சு புலியும் பதினஞ்சு சிங்கமும் எல்லாமே இங்கே ஒன்றா ஒன்றா தான் இருக்கும். அதனால இந்த சிறுத்தை பாயும் போது புலியும் சிங்கம் பாயாமல் இருக்குமா, யானை பாயாமல் இருக்குமா, இல்லை எதுவும் பாயாமல் இருக்குமா? எல்லாமே பாயதான் செய்யும். சரியா? இதனால் அந்த சிண்டு மூட்டுற வேலையை விட்டுட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து சிண்டு மூட்டுற, இது பேர் சிண்டு மூட்டு, சிண்டு மூட்டுற வேலையை விட்டுட்டு உன்னோட இளைஞர்களுக்கு, vck பின்பற்ற இளைஞர்களுக்கு நல்ல இதை சொல்லிக் கொடு. நீ இருந்துட்டு சென்னையிலையோ மதுரையிலையோ சிண்டு மூட்டிட்டு போயிடுவா. கிராமந்தோரத்துலையும் இருக்கிற அப்பாவி இளைஞர்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அடிபட்டுட்டு செத்துக்கிட்டு நாளைக்கு பிசிஆர் கோர்ட்டு கோர்ட்டு கேஸு இப்படி சுற்றிட்டு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க உங்கள் மாதிரி ஆட்கள் பேச்சை கேட்டுட்டு. என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் சொல்கிறான் தீபாவளி பண்டிகை நிறுத்துவான்ட்டு. நல்ல நல்ல ஒரு தாயும் தகப்பனுக்கும் பிறந்து இருந்திருந்தீங்கன்னா, நல்ல தாயும் தகப்பனுக்கும் பிறந்தீங்கன்னா நிறு நிறுத்தி காமி பார்ப்போம், நிறுத்துறா பார்ப்போம். உன் தலைவனை அவ்வளோ கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்கான் அவனும். சரியா? அவனும் அவ்வளோ கேவலப்படுத்தி பேசினான் உன்னை. ஏன்னா உன் தலைவன் நீ உன்னை நீ அவனை பின்பற்ற அப்படி தானே இருப்ப. உன் தலைவனை பின்பற்ற நீனும் அப்படி தானே, உன் தலைவன் அப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கான். அதான் பின்பற்று. இன்னைக்கு உன் தலைவன் என்ன பேர் கொடுத்துருக்கான், யாரும் பிரச்சனைக்கு போகாதீங்கப்பா, தலைவலி தாங்க முடியல எங்களுக்கு உங்களால் அப்படின்ட்டு உங்கள் தலைவன் இன்னைக்கு திருப்பி பேட்டி கொடுத்துருக்கான், போய் பார், அதை பார். எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இங்கே உள்ள காவல்துறை, தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறையும் அரசாங்கமும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நான் போலீஸுக்கே கேட்குறேன், நீ உங்களுக்கு தீபாவளி போனஸ் கொடுக்குறாங்களா இல்லையா? நீ கொண்டாடுற பண்டிகைக்கு போனஸ் வாங்குறியா? நீ கொண்டாடு, நீ தீபாவளி கொண்டாடுறீங்களா இல்லையா? உன் உன் பிள்ளையும் குடும்பமும் வெடியும் பலகாரமும் புது சட்டையும் புது சீலையும் வாங்கி கட்டுதா இல்லையா? எதுக்கு வாங்கி கட்டுது? தீபாவளி தானே வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் அந்த மதத்தில் உள்ள, நம்ம மதத்தில் உள்ள ஒரு பண்டிகையை வந்து நிறுத்திடுவேன் அப்படின்னு பகிரங்கமாக பேசுகிறான். ஒரு ஒரு இதை நின்றுக்கிட்டு இதே ஒருத்தன் வந்து ஒரு சங்கி வந்து நின்று பேசுனான்னா இங்கே உள்ள காவல்துறை சும்மா இருக்குமா? இல்லை இங்கே இருக்கிற மற்ற சமுதாய மற்ற அரசியல் கட்சிகள் சும்மா இருப்பானா? இவன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து இப்போ அப்பயே வந்து ஒடுக்கி ஒடிச்சு உள்ளே போட்டணும். இவன் மாதிரி ஆட்களை போய் கேட்க போகும்போது தான் பிசிஆர் எங்களை எங்களை அடிச்சு விட்டான், பிடிச்சி விட்டான், பிசிஆர் சட்டத்தை போட்டு கோர்ட்டில் வச்சு அந்த அப்படி மாட்டி விடுறது. இந்த மாதிரி வாய் சவுடால் பேசி பேசியே அடி வாங்கிக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணுறது, அடி வாங்கிட்டு அடி வாங்க அடி வாங்கிக்கிட்டு போய் படுத்துக்கிறது, என்ன அடிச்சு விட்டான்ட்டு போயிட்டு. நாளைக்கு இங்கே இவன் இவனோட பேச்சை கேட்டுட்டு இருக்க இளைஞர்கள், இவனை பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு என்ன கதி ஆகும்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இவன் தலைவன் அப்படி தானே இருக்கிறான். இன்னைக்கு வந்து இவன் தலைவன் சொல்கிறான், இன்னைக்கு இதே இவன் தலைவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், யாரும் சண்டை வம்புக்கு போகாதீங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, எனக்கு தலைவலி தாங்க முடியலன்ட்டு இப்போ பேசியிருக்கான், திருப்பி பேசியிருக்கான். இந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கணும், இந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கணும்.
இந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கணும் உன் தலைவனுக்கு. என்னைக்கு ஒருத்தர் வழக்கறிஞரை இறங்கி அடிச்சானோ, அடிக்கும் போது அடிக்காதேப்பா அப்படின்னு போயிருந்தானோ அன்னைக்கு நல்ல தலைவன். அதுக்கு அதை அதை மறுத்து உட்காந்து உட்காந்து டிவியில் உட்காந்து பேசும்போது உன்னை மாதிரி தருதலை எல்லாம் அப்படி தான் பேச செய்யும். ஒரு இந்து பண்டிகை நிறுத்துவாங்கிற நிறுத்தி நிறுத்தி தானே பார்ப்போம் பார்ப்போம், நிறுத்தி பாரு பார்ப்போம். நீ சொல்கிற மோடியோட வண்டியை நிறுத்த வேண்டாம், மோடியோட வண்டியை நிறுத்தி பார்ப்போம். நீ மோடியோட வண்டியை நிறுத்தி பார்ப்போம். உன் thirumavalavan வண்டி வேணா நிப்பாட்டுவானுங்க, சரியா? ஒன்னே நிப்பாட்டுவானு, thirumavalavan வண்டியை நிப்பாட்டுவானுங்க. நீ மோடி வண்டியை நிறுத்துறா பார்ப்போம். இவன் சொல்றான் annamalai, உனக்கும் annamalaiக்கும் உங்களுக்கும் annamalaiக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா annamalaiக்கு நீனும் பிரச்சனை பண்ணிக்க. நீ annamalai வண்டி கூட நிறுத்த கூட உனக்கு லாயக்கில்லை. நீ முடிஞ்ச annamalai இந்த பேசுகிற பத்து பேருக்கு கொண்டு போய் annamalai வண்டியை நிறுத்து பார்ப்போம். annamalai தான் ஊருக்கு ஊர் வந்துட்டு இருக்காப்புல இல்லை, annamalai வண்டி போய் நிறுத்து பார்ப்போம், annamalai போய் பேசி பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.